Hi friends, welcome to my channel. இந்த மழை டைமில் எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க. நல்லா சுட சுட ஸ்வீட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது செய்யறது ரொம்ப சுலபம், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு நாள் வச்சிருந்து சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 1/4 கிலோ கடலைப்பருப்புக்கு மெஷர்மெண்ட்டுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். 1/4 கிலோ கடலைப்பருப்பை 1 மணி நேரம் ஊற விட்டுடுங்க. ஊற வச்ச பருப்பை நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றி இதை வந்து வேக விடணும். இது வேகிறது வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல நெத்து பதமாக இருக்கணும். குழைய வேக விட்டுடக்கூடாது. குழைய வேக விட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டப்பிங் வந்து செட் ஆகாது, சரியாக வராது. நல்லா நெத்தாக கையில் எடுத்து அமுக்கி பார்த்திங்கனாக்கா நல்லா மசியணும். சேம் டைம் அப்படியே நல்லா நெத்தாக இருக்கணும். இந்த மாதிரி அளவில் நீங்கள் அதை வேக விட்டுட்டு இப்போ இதை ஒரு வடிகட்டியில் போட்டு நீங்கள் ஃபுல்லாக தண்ணியை வடிச்சிடணும். வடித்து ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா உதிரி உதிரியாக உங்களுக்கு வரும். இப்போ நல்லா வடிஞ்சு ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேணாம், ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்க வேணாம். ரெண்டுக்கும் நடுவில் திட்டமான ஒரு கொரகொரப்பான ஒரு இதில் வந்து இதை அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்குங்க. ஸ்பூன் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ரொம்ப நைஸும் இல்லை, ரொம்ப கொரகொரப்பும் இல்லை. இந்த மாதிரி அரைச்சி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் தேங்காய் ஒரு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் சரிக்கு சரி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை இந்தமாரி தேங்காய் பத்தையாக எடுக்கிறீங்கன்னா இதுலேயே ஏலக்காய் 4 ஏலக்காயை போட்டு தேங்காய் பூ மாதிரி இந்தமாரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குங்க. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நீங்கள் தேங்காவை திருவியும் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது 1/4 கிலோ கடலைப்பருப்பு எடுக்கிறீங்கன்னா 200 கிராம் வெல்லம் எடுத்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பூவை வெறும் கடாயில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேங்காயில் உள்ள ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. ஈரப்பதம் போயிட்டு நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும். இதை மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா அந்த ஸ்டப்பிங் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்டிப்பாக இருக்கும், இல்லைன்னா லொல லொலன்னு இருக்கும். செய்ய தெரியாதவங்களும் இந்த மெத்தடில் செய்யலாம். இப்போது வெல்லத்தை கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெல்லத்தை ஃபஸ்ட்டு கரைச்சி கல் மண் இல்லாமல் வெல்லத்தை வடிகட்டி பாகு எடுத்துக்குங்க. பாகு எடுத்து திருப்பி அதே கடாயிலே ஊற்றி, இதுக்கு பாகு பதம்லாம் தேவை கிடையாது, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ அந்த கொதிக்கிற வெல்லத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கடலை பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க.
எல்லா கடலைப்பருப்பையும் அரைச்சதை அதுக்குள்ளே சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வதக்கி வச்சுருக்கிற தேங்காய் அது கூட நம்ம ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது உங்களுக்கு அந்த வெள்ளை பாகோட எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு கரெக்டான பதத்தில் வந்து நிற்கும். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் தண்ணியை கூட வச்சிட்டிங்கன்னாலும் பயப்பட வேண்டாம். ஸ்டவ்வில் கொஞ்சம் நேரம் வச்சு கிண்டுனீங்கன்னா உங்களுக்கு இறுகி கொடுத்து வந்துடும். இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ சைஸில் உருண்டைகள் வேணுமோ அந்த சைஸில் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் உருண்டி எடுத்துக்குங்க. இதை நீங்கள் உருண்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட வேணுங்கிறப்ப எடுத்து ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப எடுத்து செய்யறதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் நீங்கள் வெளியில் வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். சுட சுட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு 150 கிராம் மைதா மாவில் மே மாவுக்கு இது கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் இதை வந்து நம்ம கரைச்சிக்கணும். இதில் தான் நம்ம வந்து முக்கி நம்ம எண்ணெயில் வந்து பொரிக்க போகிறோம். இந்த அளவில் இருக்கணும் மாவு, கரைச்ச மாவு இந்த அளவில் உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து சுழியம் ரொம்ப சாஃப்டாக மேலேயும் சாஃப்டாக இருக்கும், உள்ள ஸ்டஃபிங்கும் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயை மிதமான சூட்டில் வச்சுக்கிங்க. மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா நீங்கள் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி இந்த மாதிரி போட்டு மாவில் முக்கி இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா அடுப்பில் சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்திங்கனாக்கா இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிடவும் அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஆறிட்டாலும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆறியும் சாப்பிட்லாம், நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம். இந்த ஸ்டப்பிங்கை நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா கூட வேணுங்கிறப்ப நீங்கள் எடுத்து எப்போல்லாம் உங்களுக்கு சுட சுட வேணுமோ அப்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சுட்டு தேவையான அளவு நீங்கள் மே மாவு மட்டும் கரைச்சி ரெடி பண்ணி சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.